கோவை அறங்காவலர் நியமனத்துக்கும் கோவில் பூசாரிக்கும் எதிர்ப்பு: அறநிலையத்துறை அலுவலகத்தை முற்றுகையிட்ட மக்கள். கோவை மாவட்டம் சூலூர் ஜே. கிருஷ்ணாபுரத்தில் மதுரை வீரன் பட்டத்தரசி அம்மன் கோவிலில் புதிய அறங்காவலர் நியமனத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து அப்பகுதி மக்கள் அறநிலையத்துறை அலுவலகத்தை முற்றுகையிட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. கோவை மாவட்டம் ஜே. கிருஷ்ணாபுரத்தில் உள்ள பட்டத்தரசி அம்மன் மதுரை வீரன் கோவிலுக்கு பரம்பரை வழி அறங்காவலர்கள் நியமிக்காமல் கோவில் நிர்வாகத்திற்காக வேறு ஒருவரை அறங்காவலராக நியமிப்பதற்கு அப்பகுதி மக்கள் கடும் எதிர்ப்பு தெரிவித்தனர். 100க்கும் மேற்பட்டோர் திரண்டு வந்த நிலையில் கோவிலின் தற்போதைய பூசாரி புதிய அறங்காவலர் கோவிலில் முறையான பூஜைகளை நடத்தவில்லை என்றும், ஆகையால் அவரை அப்பொறுப்பிலிருந்து நீக்க வேண்டும் என்றும் வலியுறுத்தி கோஷங்களை எழுப்பினர். இந்த முற்றுகை காரணமாக அறநிலையத்துறை அலுவலகத்தில் சிறிது நேரம் பதற்றமான சூழ்நிலை நிலவியது. இதுகுறித்து பேசும் அப்பகுதி பொதுமக்கள், கோவிலில் சரிவர பூஜைகள் நடத்தப்படவில்லை, கோவிலில் உள்ள பூசாரியை மாற்ற வேண்டும், பரம்பரையாக அந்த கோவிலில் வழிபட்டு வருபவர்களை அறங்காவலர்களாக நியமிக்காமல் வேறு மதத்தினரை அறங்காவலராக நியமிப்பதாக பொதுமக்கள் புகார் தெரிவித்தனர்.